ஜூலை ஏழு திங்கட்கிழமை. அனுகூலமாயிற்று. கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. இரண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஏழு. இந்த வேத பகுதியிலே எசேக்கியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியா ராஜா என்ற வார்த்தைக்கு என் பலன் என்பது அர்த்தமாகும். யார் யார் கர்த்தரை தம்முடைய பலனாய் தெரிந்து கொள்கிறார்களோ, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுகிறேன் என்று சார்ந்து கொள்கிறார்களோ, அவர்களுக்கு எப்போதும் எங்கும் எல்லாமும் அனுகூலமாகவே இருக்கும். எசேக்கியா ராஜாவுக்கு கர்த்தர் அனுகூலமாய் இருந்ததற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், எசேக்கியா ராஜா மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி போட்டார். இரண்டு ராஜாக்கள் பதினெட்டு நான்கு என்பதே ஆகும். கர்த்தர் வெறுக்கிற பாவங்களுக்குள் கொடிய பாவம் விக்கிரகாராதனை பாவமாகும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை விக்கிரகங்களுக்கு கொடுக்கும் போது கர்த்தரால் அதை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், யாத்திராகமம் இருபது மூன்று என்று திட்டமும் தெளிவுமாய் கர்த்தர் சொன்னார். அதுதான் எல்லா பிரமாணங்களிலும் முதலும் முக்கியமுமான பிரமாணமாகும். விக்கிரகம் என்றால் நாம் வெறும் சிலை வழிபாடு என்று மாத்திரம் எண்ணிவிடக் கூடாது. நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை எது எது ஆக்கிரமித்துக் கொள்கிறதோ, எந்தெந்த காரியங்களுக்கு தேவனை விட நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அது எல்லாம் விக்கிரகம் ஆகிறது. சிலர் தங்களுடைய படிப்பை விக்கிரகமாய் வைத்திருப்பார்கள். சிலர் வேலை வேலை என்று ஞாயிற்றுக்கிழமை கூட ஆலயத்திற்கு செல்லாமல் தங்கள் வேலையை விக்கிரகமாய் வைத்திருப்பார்கள். சிலருக்கு ஓய்வு நாளில் கூட தங்கள் கடைகளை மூட மனவராது. இந்த பொருளாசையைத்தான் விக்கிரகம் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் எல்லா விக்கிரக ஆவிகளையும் உங்கள் உள்ளத்தை விட்டும் குடும்பத்தை விட்டும் துரத்தி அடித்துவிட்டு கர்த்தரையே ராஜாதி ராஜாவாக உங்கள் இருதய சிங்காசனத்துக்கு கொண்டு வாருங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களோடு இருப்பார். நடக்கிற அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாயிருக்கும். எசேக்கியா ராஜா செய்த இன்னொரு காரியம் உண்டு. அவர் கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்த்தார். இரண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பது மூன்று. கர்த்தருடைய வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் அவருக்கு இருந்தது. ஆகவே கர்த்தர் அனுகூலமான வாசலை திறந்ததுடன் அவர் செய்ததையெல்லாம் வாய்க்க பண்ணினார். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்று உங்களில் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? ஒன்று கொரிந்தியர் ஆறு ஒன்பது என்று வேதம் கேட்கிறது. தெய்வ பிள்ளைகளே, ஒரு நாளும் உங்கள் சரீரத்தை பாவத்தினாலோ இச்சையினாலோ கரைப்படுத்தி விடாதிருங்கள். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் ஒன்று மூன்று.